Don't see like that, then you will be mistaken. Every being is just like if I see somebody that this boy is the son of such and such gentleman, that means I see such and such gentleman in this boy. Is it clear? If I see every living being is son of God or Krishna, then that means I see God in every being. Is there any difficulty to understand?
Is this an association or is this a vision?
No, this is a fact. It is not an association of vision, this is a fact. When you see a cat, when you see a dog, you see in Krishna in him. Why? You know that here is a cat, living being. He, by his deeds, past deeds, he has got this body, cat, forgetfulness. So, let me help this cat, give it some Krishna prasadam, so that in someday he will come to Krishna consciousness. This is to see in him Krishna. Not that, oh, here is Krishna, let me embrace this cat. This is nonsense. Oh, here is a tiger, oh, here is Krishna, come on, please eat me. This is ascetic. You should take sympathy with every living being that he is part and parcel of Krishna. Vanchakalpatarubhascha kripa sindhu bhayavacha. Not that he shall embrace him. Come on, Krishna. So, the true yogi observes me in all beings. This is the seeing. Why you are welcoming these children? Because he is part and parcel of Krishna. You are giving them chance to, as much as possible, to take part in the kirtan, to taste the prasadam. The child who comes imitates like this. Don't think that it is going in vain. Something done in Krishna consciousness, is knowing or not knowing, it will have its effect.
These children who are bowing down
Hare Krishna. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ நேற்றுடைய தொடர்ச்சி தான். ஏன்னா உண்மை யோகி என்னை எல்லா உயிர்களிலும் காண்கிறான் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு குழந்தையை பார்க்குறோம் அப்படின்னா உடனே அவங்க அப்பா யார் அப்படின்னு நமக்கு தெரியுது. ஒருத்தர் பார்க்குறோம், நீ இன்னார் பையனா அப்படின்னு நம்ம வந்து கேட்குறோம். அப்போ குழந்தையை பார்க்கும்போது அவங்க தந்தை யாருன்னே நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆக இது வந்து சாதாரண விஷயம், சுலபமான விஷயம். அப்போ அந்த பக்தர் கேட்குறாரு, இது வந்து சகவாசமாக கண்ணோட்டமா அப்படின்னு கேட்குறாரு. நோ, it is fact, இதுதான் உண்மைங்கிறாரு. இதுதான் உண்மை. அதான் இப்போ ஒருத்தர் பார்க்குறோம், ஒரு பையனை பார்க்குறோம்னா அவங்க அப்பா இன்னார் யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுதான் உண்மை. அது வந்து சகவாசமோ கண்ணோட்டமோ இல்லை. அப்போ ஒருத்தர் பார்க்கும்பொழுது அவருடைய தகப்பனார் நம்ம தெரிஞ்சுக்கிற மாதிரியா, பக்தர்கள் ஒரு உயிர்வாளியை பார்க்கும்பொழுது அதனுடைய உண்மையான தந்தை யார் அப்படிங்கிறத நாம் எல்லாரும் தெரிஞ்சுக்கிறோம். அதுதான் உண்மை யோகி அப்படிங்கிற. என்னை எல்லா உயிர்களிலும். இப்போ ஒரு பூனையை பார்க்குறோம், அந்த பூனைக்குள்ளேயும் பகவான் தான் இருக்கிறார். அந்த பூனை உடல் வந்து அதனுடைய கர்மாவின் அனுசாரம் அதற்கு அந்த பூனை உடல் கொடுக்கப்பட்டிருக்கு. அது போன பிறவியில் செய்த கர்மாவின் அனுசாரம் அந்த பூனை உடல் அதற்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பூனைக்குள்ளேயும் நாம் வந்து பகவானை பார்க்கணும். அதுக்கு என்ன செய்யலாங்கிறாரு? பிரசாதம் கொடுக்கலாம். அதுக்கு என்ன கொடுக்கலாம்? நீங்கள் சிறிது பிரசாதம் கொடுக்கலாம். அப்போ பிரசாதம் கொடுக்கும் பொழுது அந்த ஆத்மா கிருஷ்ண உணர்வு வருவதற்கு ஒரு காலகட்டத்தில் கிருஷ்ண உணர்வுக்கு வருவாங்க. அதுக்காண்டி வா கிருஷ்ண பூனை வந்து கிருஷ்ணர் நினச்சிட்டு நம்ம அதை போய் பிடிக்கவோ கட்டி பிடிக்கவோ கூடாது. அதுக்கு நீங்கள் என்ன செய்யலாம்? பிரசாதம் கொடுக்கலாம். அந்த பிரசாதத்தை சாப்பிட்றதுனால அதுக்கு கிருஷ்ண உணர்வு ஒரு காலகட்டத்தில் வரும். அதே மாதிரி புளியை பார்த்த உடனே வா கிருஷ்ணான்னு சொல்லி அதை போய் கட்டி பிடிக்கக்கூடாது. அது முட்டாள்தனங்கிறார். நம்ம எல்லா உயிர்வாளிகளிலும் நாம் யாரை பார்க்கணும் அப்படின்னா கிருஷ்ணனை பார்க்கணும். ஏன்னா எல்லா உயிர்வாளியிலும் கிருஷ்ணனுடைய அம்சம், எல்லாரும் கிருஷ்ணனுடைய அம்சம். அந்த மனநிலையில் நம்ம பார்க்கணுமே தவிர எல்லாம் சொல்லியிருக்காரு அதனால் கிருஷ்ணர் தான் எல்லாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கக்கூடாது. நம்ம அடிக்கடி உதாரணம் நீங்கள் பார்க்கலாம். பிரகலாதன் வந்து அப்படி தான். பிரகலாதன் வந்து எல்லா ஜீவன்களையும் கிருஷ்ணரை பார்க்குறாரு.
இப்போ இந்த யானை வந்து அவரை கொல்லுறதுக்காக வரும். அப்போ யானையிலையும் அவர் யாரை பார்க்குறாரு? கிருஷ்ணரை பார்க்குறாரு. அப்போ கிருஷ்ணர் தான் அந்த யானைக்கு உத்தரவு கொடுக்குறாரு. என்ன? பிரகலாதன் பக்தன், அவனை நீ ஒன்றும் செய்யக்கூடாது. அப்போ யானை என்ன ஆயிடுது? அப்படியே அவருக்கு நமஸ்காரம் பண்ணுது. ஏன்னா அந்த யானைக்குள்ளேயும் இப்போ சொன்னார் இல்லையா, உண்மை யோகி என்னை எல்லா உயிர்களிலும் பகவான் சொல்கிறார், நெருப்பு அதனோட வெப்பமும் நானே. அப்போ அவரை கொண்டு போய் வெப்பத்தை தீயில போடும் பொழுது அந்த தீக்குள்ளேயும் அவர் யார் பார்க்குறாரு? பகவானை பார்க்குறாரு. அதுக்காண்டி யானை வந்துச்சுன்னு சொல்லி கட்டிப்பிடிச்சாரா, புலி இது வந்துச்சுன்னா அவர் பயந்தார? கிடையாது. ஆனால் கிருஷ்ணரை பார்க்கும் பொழுது கிருஷ்ணனுடைய கருணையினால அவரை எதுவும் ஒன்றும் செய்ய முடியலை. அதான் சொல்றார் உண்மை யோகி.
எல்லோரும் கிருஷ்ணனுடைய அம்சம், எல்லோரும் கிருஷ்ணனுடைய அம்சம். அப்ப அவங்களுக்கு நம்ம என்ன சொல்லணும்? கிருஷ்ண உணர்வை நம்ம கொடுக்கணும், கிருஷ்ண உணர்வு நம்ம கொடுக்கணும். அதுக்குதான் பிரபுபாதர் சொல்றாரு. அப்ப அங்க உள்ள பக்தர்கள் குழந்தைகள்லாம் வர்றாங்க. இந்த குழந்தைகள்லாம் வர்றவங்க என்ன செய்யறாங்க? அங்க வந்து கை தட்டுறாங்க, டான்ஸ் ஆடுறாங்க, பிரசாதம் சாப்பிட்றாங்க. அப்ப அவங்களுக்கு கிருஷ்ண உணர்வு கொடுக்கும் பொழுது கிருஷ்ண பக்தர்களாக மாறதுக்கு அதிகமான வாய்ப்பு உண்டு. ஏன்னா இயற்கையில எல்லாத்தையும் கிருஷ்ண உணர்வு இருக்கு. நம்ம அதை வந்து தட்டி எழுப்புறோம், அவ்வளவுதான். யாருக்கும் வந்து நம்ம போய் புதுசாலாம் கொடுக்கணும் அவசியமே இல்லை. அதான் அது யார் பார்க்கறதுன்னா உண்மையான நோய். அதுக்கு உதாரணம் வந்து பிரபுபாதர் தான். பிரபுபாதர் தான் எல்லாத்தையும் சமமா பார்த்தோம். ஜாதி, மதம், இனம், மொழி எந்த விதமான வேறுபாடும் பார்க்காமல் பிரபுபாத கிருஷ்ண உணர்வை அனைவருக்கும் பகிர்ந்து கொடுத்தார். எந்த ஜாதி, மதம், இனம், மொழி எதையும் பார்க்க, இவங்க தாழ்ந்தவர்கள், இவர்கள் உயர்ந்தவர்கள் அப்படின்னு பார்த்தா இல்லையே, எல்லாத்தையும் யாரு பார்க்குறாரு? கிருஷ்ணரை பார்க்குறாரு. இதுதான் உண்மையான யோகி. அதனால சொல்றார், எல்லாருக்கும் நீங்க வந்து என்ன கொடுங்க, கிருஷ்ண உணர்வை கொடுங்க, பிரசாதத்தை விநியோகம், கிருஷ்ண பக்தி விநியோகம். இப்போ அவங்க ஒரு காலகட்டத்தில் கிருஷ்ண உணர்வுக்கு வருவதற்கு நல்ல வாய்ப்பு. ஏன்னா பக்தர்கள்லாம் அதான் சொல்றார், வாஞ்சா கல்ப திருப்பா சிந்து திருப்பா சிந்து ஏற்கனவே பார்த்தோம். திருப்பானா கருணை, சிந்துனா கடல், திருப்பா சிந்துனா கருணை கடல். இதான் வைஷ்ணவுடைய லட்சணம். அதனாலதான் நமக்கு வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து ஹரிநாம சங்கீர்த்தனம் கொடுக்கும். ஏன்னா இந்த ஹரிநாம சங்கீர்த்தனம் பண்ணும் பொழுது நல்ல சத்தம் போட்டு கேட்கும் பொழுது எல்லா உயிர்வாளிகளும் கேட்கும். அவங்க தெரிஞ்சு செய்யாலும் சரி, தெரியாமல் செஞ்சாலும் சரி, கிருஷ்ண உணர்வுக்கு என்ன உண்டுனார், பலன் உண்டு.
நாம சங்கீர்த்தனம் பண்ணிட்டு போனோம்னா அங்கே ஒரு நாயும் கேட்கலாம், மரம் கேட்கலாம், செடி கொடி கேட்கலாம், அதை தெரிஞ்சவங்களும் கேட்கலாம், தெரியாமலும் கேட்கலாம், புரிஞ்சுக்கலாம், புரியாமல் இருக்கலாம். ஆனாலும் எல்லாருக்கும் அந்த பலன் உண்டு. அதனாலதான் நமக்கு வந்து கலியுகத்துக்கு கொடுக்க தர்மமே ஹரிநாம சங்கீர்த்தனம். எல்லா இடங்களும் போங்க, ஹரே கிருஷ்ண மந்திரத்தை உயர்த்தி பாடுங்க, சத்தம் போட்டு பாடுங்க. ஏன்னா எல்லாரும் கேட்கணும். அப்ப அவங்களுக்கு அந்த கிருஷ்ண உணர்வு கிடைப்பதற்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அதுதான் இங்க சொல்றார், உண்மையான யோகி எல்லாவற்றிலும் கிருஷ்ணரை காண்கிறான். அவன் தான் உண்மையான யோகி. ஸோ அந்த பிரபுபாதர் வந்து அவருடைய வாழ்க்கையில நமக்கு நடைமுறைப்படுத்தி காமிச்சிருக்கார். எல்லாருக்கும் சமமாக கிருஷ்ண பக்தி அவர் கொடுத்திருக்கார், எல்லா ஜீவன்களுக்கும். அதனால சொல்றார், கிருஷ்ண பக்கம் தான் எந்த ஜீவன்களையுமே தொல்லைப்படுத்துவது. அதனாலதான் சொல்றாங்க, நம்ம அசைவ உணவு சாப்பிடக்கூடாது. மற்றவங்கெல்லாம் வந்து பேசுவாங்க, ஆனா அசைவ உணவு சாப்பிடுவாங்க. அப்போ அவங்களுக்கு எந்த ஜீவன் மேல என்ன இல்லை, கருணை கிடையாது. எப்போ ஒரு உண்மையான எல்லா உயிரினையும் கிருஷ்ணரை பார்க்கிறாங்க, இப்போ மற்ற உயிர்வாளிகளுக்கு அவங்க எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன கொடுக்கணும்? கிருஷ்ண உணர்வை நாம் எல்லாரும் கொடுக்கணும். இப்போ பிரபுபாதர் அதான் பக்தர்களுக்கு கொடுக்குறார். இப்போ நாம எல்லாரும் பிரபுபாதர் சொல்றதை கேட்டுக்கொள்ளணும். அதை நாம் எல்லாரும் நடைமுறைப்படுத்த முயற்சி செய்யணும். ஹரே கிருஷ்ணா. இப்போ இன்னைக்கு தாமோதர அஷ்டகம், தாமோதர திருவிழா சொன்ன மாதிரியா எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கொடுப்பதற்கு ஒரு நல்ல நேரம். பகவான் நமக்கு அந்த கருணையை கொடுத்துருக்கிறார். நிறைய பேருக்கு போய் நம்ம அந்த கிருஷ்ணனுடைய நாமத்தை, பிரசாதத்தை, தாமோதர ஆர்த்தி, நெய் தீபம் இப்படி நம்ம காமிச்சு அவங்களுக்கு கிருஷ்ண உணர்வு கொடுப்பதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு. தயவு செய்து எல்லாரும் இதை நல்ல முறையில பயன்படுத்திக்கோங்க. எல்லாரும் ஒவ்வொரு வீடுகளும் உங்க நண்பர்கள், உறவினர்கள் எல்லாத்துக்கும் போங்க, கிருஷ்ணரை பற்றி பேசுங்க. இது நல்ல தருணம். இப்போ நம்ம எல்லாரும் இதை நல்லா பயன்படுத்திக்கலாம்.